நிகழ்ச்சியோட அடுத்த போட்டியாளர் திண்டுக்கல் சரவணன். என்ன பண்ண போறீங்க இன்னைக்கு நம்ம மேடையில?
இந்த மேடையில் வந்து மிமிக்ரி தான் பண்ண போகிறேன். பட் ரெண்டு வாய்ஸ் தான் பண்ண போகிறேன் நான்.
யார் அந்த ரெண்டு வாய்ஸ்னு நாங்க நீங்க பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுக்கணுமா இல்ல முன்னாடி
இல்லை சொல்லிடலாம். நல்லி எலும்பு ஸ்பெஷலிஸ்ட் ராஜ்கிரண் சார், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் நடக்கிற கான்வர்சேஷன்.
சும்மா பட்டைய கலப்புங்க sir.
Thank you. Rajkiran sir அப்பாவாக இருக்கார், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மகனாக இருக்காங்க. மகனுக்காக பொண்ணு பார்த்து இங்கே இன்னைக்கு இருக்க முன்னணி நடிகைகளோ நடிகைகளோட ஃபோட்டோஸை காட்டி யாருப்பா உனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்குறாரு. இதுதான் கான்செப்ட். நிகழ்ச்சிக்கு போகலாம். அப்பா அப்பா எங்கே இருக்கீங்கப்பா?
என்னடா என்னடா ஆச்சு உனக்கு? நான் ரொம்ப சோகமாக இருக்கேன்ப்பா. அட பாவி, சோகமாக இருக்கும்போது கூட கையில் கண்ணாடி தான் கொண்டு வருவேன். தயவுசெய்து உள்ளவை, தயவுசெய்து உள்ளவை. ம் சரி சொல், உனக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அப்பா நான் இருக்கேன். என்னடாப்பா என்கிட்ட சொல்கிறா?
அதாவதுப்பா, நம்ம சிம்ரன் ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை தீவிரமாக காதலிச்சேன். ஆனால் அவங்க கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்கப்பா. யார் தெரியுமா? இடுப்பு சின்னதாக இருக்குமே அவங்க. அது மாதிரி உனக்கு மூணு மடங்கு இருக்குப்பா.
ம் கவலைப்படாத, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது அப்பா ஒரு பத்து பொண்ணை வச்சுருக்கேன். அப்பா
பத்து பொண்ணு வச்சிருக்கீங்களா? ஐயோ அப்பா.
ஏ ஏன் இவ்வளோ எமோஷன் ஆகிற? உன் பேர் எம்ஜிஆர், சிவாஜி இல்லை. ம் ஓவர் ரைட்டிங் கொடுக்கக்கூடாது, ஆடியன்ஸ் கன்ஃபியூஸ் ஆகி போயிடுவான். பார்த்தியா, மூணே ரியாக்ஷன் தான் கொடுக்கணும். அம்மா அம்மா, ஓகேயா? இதை தவிர வேறு எதுவும் கொடுக்கக்கூடாது. இந்தா இந்த பொண்ணு பேர் நமிதா, இந்த பொண்ணு பிடிச்சிருக்கான்னு பாரு.
அப்பா இதுவா, நான் ஒரு தடவை புளிப்பு மிட்டாய் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தேன். தருவியா தரமாத்தியா தரலேன்னா ஓம்பேச்சுக்கா அப்படின்னு சண்டை போட்டு போனாப்பா. அது மட்டும் இல்லை, மானாத மயிலாதேன்னு ஒரு ப்ரோக்ராம் நம்ம கலைஞர் டிவியில் பார்த்துருக்கீங்களா? அதில் ஆடுற எல்லாரையும் பார்த்து மச்சான் மச்சான் அப்படிங்க அப்பா. என் மனசு என்ன பாதுபாதம்
இருக்கு பாரு, அது கிடையாதுப்பா. அதாவது அந்த பொண்ணு ரொம்ப சிக்கனமான பொண்ணு. இப்போ தீபாவளி பொங்கல்லாம் வருது இல்லையா, அதுக்கு பொஞ்சாதிமார்கள்லாம் துணிமணி கேட்டு ரொம்ப தொந்தரவு பண்ணுவாங்க. ஆனால் அந்த அம்மா அப்படி கேட்காது. நீ கட்சி கொடுத்தா போதும், இல்லை ரிப்பன் கொடுத்தா கூட போதும், சந்தோஷம் வாங்கிக்கும்டா, நல்ல உள்ளடா. சரி அது வேணாமா. இந்த பொண்ணு பேர் ஆசின். ஆள் கைத்தண்டி தான் இருக்கும். அது ரொம்ப நல்ல பிள்ளை, ரொம்ப க்யூட்டாக இருக்கும்டா, கல்யாணம் பண்ணிக்க.
இவளா பார்த்துருக்கேன்ப்பா. நம்மெல்லாம் உப்மா ஃபேம் தான் ராஜா அப்படின்னு உப்மா கிண்டி குத்துவா. எத்தனை படம் பார்த்துருக்கேன் நான். அது மட்டும் இல்லாமல் ஜத்தி போட்டு விளம்பரத்தை நடிக்க சொல்லுவாப்பா. நீ நடிப்பியா? ஆ நீ நடிப்பியா?
ஏ அப்பாவுக்கு ஜட்டி போட்டா நல்லா இருக்காரா பாத்தியா? அப்பாவுக்கு சிவப்பு டவுசரு, ப்ளூ டவுசரு இப்படிலாம் நான் போட்டு பழக்கம். வேட்டிக்குள்ளே டவுசர் போட்டுருக்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனால் உங்கள் அப்பே டவுசர் போடுறது தமிழ்நாட்டுக்கே தெரியும். ஓகே, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. ம் அடுத்த பொண்ணு மாளவிகா, ரொம்ப அற்புதமான பிள்ளை. இந்த பிள்ளை வேணாம்னு சொல்லிடாத. வாழை மீன், விலங்கு மீன், சொரா, திமிங்கலம் எல்லா வகையான மீன் குழம்பு பண்ணும். புரியுதா?
ஏன்பா உனக்கு உன் வாயில மீனை போத்து என் வாயில மண்ணை போத பார்க்குறியா? நான் பார்த்துருக்கேன்ப்பா. அங்கே ஒருத்தன் மஞ்சள் சட்டையை போட்டுக்கிட்டு இப்படி இப்படி இப்படிங்கிறான். அவனும் உட்காந்து உட்காந்து எந்திரிக்கா இப்படி ஒரு செப்பை போட்டு வருவா பாரு. ஐயோ கண்ணே கூசுதுப்பா.
அது நீ பார்க்கலடா, ஆனால் நான் பார்த்தேன், ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. சரி, அந்த பொண்ணு வேணாம். இந்த பொண்ணு இருக்கே, இந்த பொண்ணு பேர் ஸ்ரேயா. நம்ம சிவாஜி கூட நடிச்ச பொண்ணு.
சிவாஜியா? என் நண்பர் சிவாஜியா? யாரு? பராசக்தி நடிச்ச படத்தில் நடிச்ச பந்தவி பாயா? பத்மினியா? யாருப்பா யாரு?
ஏ ரஜினிக்கு இன்னொரு பேர் சிவாஜின்னு இருக்கு, அது ஏதா?
அப்பா புரிஞ்சு போச்சு. மட்டன் கறி இல்லாத நேரத்தில் உனக்கு நல்லி எறும்புக்கு பதில இந்த மாதிரி கழுத்துக்கு நான் பார்க்குறியா? விட மாட்டேன்ப்பா, விட மாட்டேன்.
அடுத்து இந்த பொண்ணு இல்லை, இது வேணாம்.
அப்பா என்ன அந்த ஃபோட்டோவை மறைக்கிற? காத்துப்பா காத்து.
ஏ அது கொடு, தயவு செய்து கொடுத்துரு.
அப்பா அது எனக்கு வேணும் குடு.
இந்த பொண்ணு பேர் மும்தாஜ். மும்தாஜா?
மும்தாஜ். அப்பா இந்த பொண்ணை
ஒரு நிமிஷம், அவசரப்பட்டு நீ எதுவும் சொல்லியாது. இப்போ அப்பா டயலாக் பேசுறது வரும், புரியுதா? இந்த அம்மா தான் உனக்கு சித்தியாக வர போகிறவங்க. நான் பார்த்து வச்சிருக்க பொண்ணு. அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்க. ம் சரி, இந்தப்பா. இந்த போட்டா நல்ல பிள்ளை. இந்த பொண்ணு பேர் காதல் சந்தியா. இது வேணுமா? ரொம்ப சின்ன பிள்ளையா?
அப்பா இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா முடி வச்சு தாடி வச்சுட்டு திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டில் ஞா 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 ஞாங்கன்னு அலைய ஊற்றுவாப்பா. எனக்கு வேணாம்ப்பா. அது மட்டும் இல்லாமல் ஒத்து முடி ஒத்து தாடிலாம் வைக்கணும். நமக்கெல்லாம் டூப்ளிகேட்டை வச்சா புரிக்காது. எனக்கு நல்ல ஒரு தமிழ் பொண்ணு தான்ப்பா வேணும்.
அப்படியா? அப்போ நம்ம கோவை சொல்லலான்னு ஒரு பொண்ணு இருக்கு, அந்த பொண்ணு தான் கல்யாணம் பண்ணிக்கலாம். ரொம்ப அற்புதமான பொண்ணு.
அவங்களா பார்த்துருக்கேன்ப்பா. நடு ரோட்டில் கையை முறுக்கு நெஞ்சிலே குத்துவாங்களே அவங்க தானே. நீ எப்படிப்பா சண்டை போடுவ? நின்ன இடத்துலேருந்து அடிப்பேல. ஆனால் அவங்க தாவி தாவி வந்து அடிப்பாங்கப்பா, தாவி தாவி அடிப்பாங்க.
வேணாம்ப்பா, எனக்கு வேணாம்.
ஏய், உனக்கு ஒரு பாதுகாப்பு தாண்டா அதெல்லாம். அவங்களுக்கு பொம்பளை ஜாக்கி சான்னு ஒரு பேரே இருக்குது. நீ அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டேனா உனக்கு மற்ற வில்லைங்கிட்ட இருந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும்ல. சரி விடு, அவங்கக்கிட்ட பேசி அதுக்கப்புறம் இது படிக்கலாம். இப்போ இந்த பொண்ணு பாரு, இந்த பொண்ணு பேர் ஸ்னேகா. ம்
ஸ்னேகா, ஆகா பேரே அற்புதமாக இருக்குப்பா. அந்த அம்மா சிரிக்கிற சிரிப்பே தனியாக இருக்கு.
இந்த அம்மா ஒன்று தான் தமிழ்நாட்டில் ஒரு செகண்டுக்கு ஒரு சேலை மாற்றிட்டு வரும், எல்லாமே ஃப்ரீயாகவே கிடச்சிடும். ஓகே, இந்த அம்மா கல்யாணம் பண்ணிக்க.
அப்பா நான் முடிவு பண்ணிட்டேன், இந்த மாதிரி அடக்கமான பொண்ணு தான்ப்பா எனக்கு வேணும்.
நானும் முடிவு பண்ணிட்டேன்டா. இது கேஸ் அடுப்பில் சமைக்கவே சமைக்காது, விறகு அடுப்பில் தான் சமைக்கும். அதனால நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற பிள்ளை.
ஏன்பா உனக்கு தேவை சோறு தானே, அது கேஸில் சமைச்சா என்ன, விறகுல சமைச்சா என்னப்பா?
அதுக்கு இல்லைப்பா, விறகுல சமைச்சாதான் சாம்பல் கிடைக்கும். சாம்பல் கிடைச்சாதான் அதை எடுத்து உங்கள் அப்பா மூஞ்சிலே அப்பிட்டு பாட்டு பாட முடியும்.
சரிடாமா? ஆ எனக்கு கல்யாணம் எக்கோ இல்லையா? நானே சொல்கிறேன், எனக்கு கல்யாணம் கல்யாணம் கல்யாணம்.
Thank you madam.
Urvashi என்ன சொல்கிறீங்க?
நல்லா இருந்தது, உண்மையிலே நல்லா இருந்தது. கடைசி வரைக்கும் எதுலேயுமே ஒரு என்ன சொல்கிறது, ரெண்டாறு
நல்ல வேளை உங்கள் ஃபோட்டோ இல்லைன்னு தப்பு தப்பிச்சு தானே நினைக்கிறீங்களா?
அப்படி இல்லை, அப்படி இல்லை, இல்லை இல்லை நல்லா இருந்தது. கோவை சார்லாம் நல்லா பின்னு பின்னு பின்னிட்டு வாங்கங்கிற கான்செப்டில்.
நல்ல இமேஜினேஷன்.
ஆமாம் ஆமாம், ஐயோ very good imagination and combination. நம்ம சாதாரணமாக யாரும் நினைக்க மாட்டோம். எங்கேயோ போட்டு என்ன அந்த உச்சந்தலைக்கும் அந்த இந்த இதுக்கும் முழங்காலுக்கும் என்ன சொல்கிறது, ஆ முடிச்சு
பிடிச்சி
ஆமாம்,
போடுற மாதிரி சம்மந்தம்லாம். அது எப்படி வந்தது? அது என்னது? அது திடீர்னு சம்மந்தம் இல்லாமல் ராஜ்கிரண் சாருக்கும் எம்ஜிஆர் சாருக்கும் எப்படி காம்பினேஷன் உங்களுக்கு வந்துச்சு?
எம்ஜிஆர். ஆமாம்,
ராஜ்கிரண் சார் தான் ஃபஸ்ட்டு எய்ம் பண்ணிட்டே இருந்தேன் நான். அவர் இந்த டவுசர் தூக்கி நல்லி எலும்பை கடிச்சிட்டு அப்படியே அந்த கெட்டப்லாம் பார்த்தேன் நான்.
ஆ ஆ
பார்த்துட்டு யார் போடலாம் அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு சம்மந்தமே இல்லாமல் இப்போ இருக்க நடிகர்கள் நம்ம அதை சொன்னால் மனசு கஷ்டப்படுற மாதிரி இருக்குன்றக்காக எம்ஜிஆர் சார் வந்து அவங்க சொன்னால் ஒன்றும் நினச்சிக்க மாட்டாங்கன்றக்காக.
ஆ நம்ம நடிகர்கள் யாருமே கஷ்டப்பட மாட்டாங்க.
இல்லை இல்லை இவர்
நகைச்சுவையை நினச்சி ரசிக்கக்கூடியவங்க தான் இன்றைக்கி இருக்கிறவங்க எல்லாருமே. இல்லை, நல்லா இருந்தது உங்களுடைய முயற்சி, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஒரு இமேஜினேட் நமக்கு இமேஜின் பண்ண முடியாத ஒரு காம்பினேஷன் நல்லா இருந்தது.
இப்போ வந்து ஊரில் வந்து இது மாதிரி எல்லா ஆர்டிஸ்ட் ஃபோட்டோ வச்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணணும்னு நிறைய கும்பல் சுற்றிக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஃபிலிமில் பார்க்குறாங்க இல்லையா, ஐயோ இது மாதிரி ஒரு இது பேர் எனக்கு கிடச்சா நல்லா இருக்கும். அது உண்மைதான்.
இல்லை சின்ன, அவருடைய உண்மையான கற்பனையை தான் அப்படி சொல்லியிருக்காரு.
ஓ நீங்கள்
கரெக்டா?
ம்
அப்படியே நான் ஷாக் ஆயிட்டேன்.
ஆ அப்படி இப்படி கோவை சார் லெவரி டச் பண்ணிட்டீங்க. பயங்கரமான அருமையான கற்பனை.
நல்ல வித்தியாசமான கற்பனை.
உங்கள் நிஜ வாழ்க்கையில் உங்கள் கற்பனை அப்படியே நிஜமாகட்டும்.
தேங்க்யூங்கண்ணா, நன்றி நன்றி.